வாழ்க வளமுடன். நமக்கு சிறப்பானது ஒரு அனுபவ உரை கொடுத்திருக்காரு மனோகர் ஐயா. ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நமது அறக்கட்டளையுடைய தலைவர், சென்னை சில்க்ஸ் குழுமத்தின் நிறுவனர், இந்த வீட்டினுடைய மாப்பிள்ளை மருமகன், இடுவம்பாளைய கிராமத்தினுடைய தவ புதல்வர் இல்லைங்களா, அனைவருக்கும் அறிமுகமான, குழந்தைகளுக்கு மட்டும் அறிமுகம் இருக்கான்னு தெரியல, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அருள்நிதி உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்டு இந்த உலக மக்களுடைய அமைதியை தன்னுடைய சேவை அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை அங்கெல்லாம் பல மாடிகள்ல இன்னைக்கு அறிவுத்திருக்கோயில் இருக்குதுன்னு சொன்னா ஐயாவுடைய பொருளாதார உதவியோ ஆலோசனையோ இல்லாத எந்த அறிவுத்திருக்கோயிலும் இல்லை. அந்த அளவுக்கு போன வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மலேசியாவில் ஒரு அறிவுத்திருக்கோயில் கட்டுமான பணி முடிஞ்சு திறப்பு விழாவுக்கு என்னெல்லாம் ஐயா அனுப்பிவிட்டார். நான்லாம் விமானத்தை கிட்ட கூட போய் தொட்டு பார்த்ததில்லை. ஒரு தாத்தா தான் சொன்னார், மகாத்மா காந்தி இடுவம்பாளையம் இடுவாய்க்கு வர்றதுக்காக அந்த காலத்துல சுதந்திர போராட்ட காலத்துல வருகை புரிந்திருந்தார். அப்ப திருப்பூர் மாநகராட்சி முன்னாடி அம்பாசிடர் கார்ல மகாத்மா காந்தி இருக்கிறாருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்ப இருந்த ஒரு தாத்தா வந்து அவர் இறந்துருப்பாரு. இப்ப அப்பவே நான் சந்திக்கும் போது 110 வயசு. நான் காந்தி கிட்ட போய் பாக்குறேன்னா போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் காரை தொடச்சிக்கிட்டே போய் காந்தி கையை இப்படி வச்சிருந்தார் நம்ம கார்ல, அப்படி காந்தியினுடைய கையை தொட்டுட்டாராம். அந்த மாதிரி அவரோட ஆசை அங்க நிறைவேறிச்சுன்னாங்க. அது மாதிரி நம்ம விமான ஏர்போர்ட்டுக்கு போகலான்னு ஒரு நாள் கோயம்புத்தூர்ல போய் அதை முழுசா பார்க்க முடியல. இது எல்லாம் தொடுவினான்னு கூட நினைச்சு பார்க்க முடியாத நமக்கு ஏரோப்ளேன்ல பறக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து அதுக்கு உண்டான கட்டணத்தை கொடுத்து மலேசியா போயிட்டு வரக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கருவம்பாளையத்தில் திருப்பூர்ல இருக்கிற மாதிரியே 3 மாடி சூப்பராக அறிவித்திருக்கோயில் ஒன்று கட்டி 2000 பேர் ஒட்டுக்கா உட்கார்ற அளவுக்கு பெரிய ஒரு அருள் அரங்கத்தை உருவாக்கி ஒரு 6 ஏக்கரா பூமி, மொத்தம் 10-12 ஏக்கராங்க. ஐயாவோட பேர் கொண்டவர் தான். அங்கேயே ஆறுமுகம்னு ஒருத்தர் இங்கிருந்து பிழைப்புக்காக போனவர் தான் மலேசியாவில் சிறப்பாக சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐயா ராமராஜ் காட்டனார் ஐயா, SKY சுந்தர் ஐயா, இவங்களுடைய அற்புதமான ஆலோசனையின் பேரிலையும் இவங்க கொடுத்த பொருள் உதவியின் பேர்லையும் அங்கே இன்னைக்கு பிரபல்யமாக நம்ம மனவளக்கலை சிறப்பாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இது இலங்கையிலிருந்து மதுரை வீரன் அப்படிங்கிற ஒரு வேதாத்திரி அருள் தொண்டர் இங்கே வரும்போதெல்லாம் ஐயாவை இல்லத்தில் போய் சந்திக்காம போக மாட்டார். ஐயாவிட்டிருந்து நிறைய பொருள் உதவியெல்லாம் பெற்று இலங்கையில 7 மாடி இன்னும் அங்கே போகிறதுக்கு தான் வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்காம போச்சு. ஒரு காலத்தில் எப்படியே அதுலேயும் ஒரு தடவை போகிறதுக்கு வாய்ப்பு, கப்பலில் போகலான்னு ஒரு ஆசை. இப்படி பல வகையில ஐயா வந்து இந்த உலகம் முழுவதும் அமைதிக்காக மகரிஷியுடைய கனவுகளை நிறைவேற்றுறதுக்காக தன்னை அர்ப்பணித்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி ஐயாவை சந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு போயிருந்தோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த போர் பிரச்சனையினால ரஷ்ய அதிபர் பேர் சொன்னார், எனக்கு ஞாபகம் இல்லையே,
Putin, Putin, Putin.
ரஷ்ய அதிபருக்கு இப்பதான் நான் பஞ்சேந்திரிய தவம் நடத்திட்டு வந்தோடனே எனக்கு கருக்கு நாய் போச்சு.
நாம அகத்தாயில பஞ்சேந்திரி தவிர நேருக்கு நேர் தான் நடத்துவோம். ஐயா இப்போ இங்கே அங்கிருந்து வந்துட்டாரா அப்படின்னு எல்லாம் நினைச்சு எனக்கு சின்ன குழப்பத்துக்கு அப்புறம் ஐயா ரூம்குள்ள உட்கார்ந்து அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த உலக நல வேட்பு இருக்கு இல்லைங்களா, உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டாம். அந்த குறை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள், பொருளாதாரத்துல சரி, போர், சண்டை. இப்ப வேதாத்தினுடைய அடிப்படை கோட்பாடே முதல் தத்துவமே வந்து போரில்லா நல்லுலகம். அப்ப அதுக்காக அந்த தலைவர்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இங்கிருந்தே மானசீகமாக என்ன பண்ணாங்க, பஞ்சேந்திரி தீட்சை கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் பாருங்க, நம்மளாம் அதை நினைச்சு பார்க்கிறோமா, எங்கேயோ சண்டை நடக்குதுன்னு காதுல கேட்ப சரி ரைட் அதோட விட்டுருவோம். அப்ப அதை யார் மூலமா அதை திருத்த முடியும் அப்படின்னா அந்த தலைவர்கள் முடிவெடுத்தாதான் போர் நிறுத்த முடியும். இப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உணர்வு வேணும் அப்படின்னாக்க நாம எண்ணத்தினுடைய வலிமை தெரியும். இங்கிருந்தே அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு சிறு முயற்சியை ஐயாவினால முடிஞ்சது செஞ்சு பார்த்தார். இப்போ ஒன்று ரெண்டு தான் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இப்படி தெரியாத எத்தனை விஷயங்கள் அவங்க இந்த உலக அமைதிக்காக செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா தன்னுடைய பெருமையை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க பெரியவங்க இல்லைங்களா? அந்த அளவுல ஒரு சிறந்த உலக சமுதாய சேவா சங்கத்துக்காகவும் மகரிஷியுடைய கனவு உலக அமைதியை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய பொருளாதாரம், உடல், அறிவு அத்தனையும் அர்ப்பணிச்சு சிறப்பாக ஒரு சேவை செய்துட்டு வர ஒரு ஆன்மா இன்னைக்கு இடுவம்பாளைய பகுதி மக்கள் எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருக்கணுங்கிறதுல அவர் அளவு கடந்த ஒரு ஆர்வம் இருக்கு. தனிப்பட்ட முறையில் ஐயாட்ட பேசும்போது தெரியும். ஆனா இந்த ஆர்வத்தை எல்லாம் ஈடு கேட்டுக்கிட்டு பயிற்சி செய்யறதுக்கு நாம தயாரா இல்லைங்கிறத இங்க பிராக்டிக்கலா பார்க்கும்போது தெரியுது. இருந்தாலும் இவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு நாம் இந்த விழாவுக்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற உள்ளூர் மக்கள் அனைவருமே இதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு கொண்டு நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கள், இப்ப சீனியர்னா நாட்டாமைனாலும் இடும்பாளையத்துல தெரியாதான் கிடையாது. இப்ப ஐயா சொன்னாருன்னா இங்க 50 பேர் 100 பேர் பயிற்சிக்கு வரக்கு ரெடியா இருக்காங்க. இப்படியே கவுன்சிலர் ஐயா ஆனந்த் அவர் வந்தாலும் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி மனவளக்கலை எல்லாம் இந்த பகுதி மக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணினீங்கனாலே ஐயாவுடைய கனவுகள் நிறைவேறுங்க. இது கிராமமே நம்ம பாலமுருகன் சொன்ன மாதிரி ஒரு அமைதி கிராமமா கண்டிப்பா இடுவம்பாளையம் இருக்கும் அப்படிங்கிறதுல எதிர்காலத்துல நமக்கு ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறதுங்கிற மாதிரி இந்த பெரியவங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இந்த மனவளக்கலை பயிற்சி போறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுல ஐயாவுடைய கனவு நிறைவேறுவதற்காக இப்ப நம்மளோட ஒரு 5 நிமிடம் ஒரு 10 நிமிஷம் தலைவர் ஐயா அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இடுவம்பாளையம் வருகிற காலங்களில் மிகப்பெரிய பெயர் பெறப் போகிறது, சொர்க்கலோகமாக மாறப்போகிறது.
இப்போ நம்ம எல்லாருமே பிறந்திருக்கிறோம், உயிர் வாழ்றதா வாழ்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். உயிர் வாழ்தல் அப்படிங்கிறது சாப்பிட்டா போதுங்க, தூங்கினா போதும், அது எல்லாமே செய்யுது. மனிதனை தவிர மற்ற எல்லாருமே செய்யறாங்க. மனிதன் அப்படிங்கிறவன் சந்தோஷமா வாழ்றதா உயிர் வாழ்தல்.
உட்காருங்க.
ஆனது உட்காருங்க. சந்தோஷமா உயிர் வாழ்றதா உயிர் வாழ்தல்ங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே நம்ம என்ன குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். குழந்தைகளை படிக்கும் போது எல்கேஜியில் படிக்கும்போது நேரத்தில் எந்திரி எடுத்து ஹோம் ஒர்க் பண்ணி தான் சொல்றோம். சந்தோஷமா இருக்கிற குழந்தைக்கு நம்ம சொல்லித் தர்றது இல்லை. அப்போ சந்தோஷமா வாழ்றதுக்கு பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம். அதை தான் இங்க சொல்லிக் கொடுக்க போறோம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும். உடம்புல ஆண்டவன் என்ன பண்ற, நம்ம உடம்பு கொடுத்துருக்கிற உடம்ப வந்து ரத்த ஓட்டம் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு, தானா ஓடுது. அது ஆண்டவன் தான் உள்ளே இயக்கிட்டு இருக்கிற. இப்போ ஹீட்டு வந்து 98.6 உடம்புல இருந்து வெப்பம் இருக்குது. அது யார் பண்றா? ஆண்டவன் தான் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு அடுத்தது ஆக்சிஜன் லெவல். இப்போ நம்ம கொரோனா எல்லாம் பார்த்துட்டு ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது, 98 இருக்குது அப்படிம்பாங்க, 100 இருக்குதும்பாங்க. அப்போ அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் யார் மெயின்டைன் பண்றா? இது எல்லாத்தையுமே ஆண்டவன் உள்ள இருந்துட்டு மெயின்டைன் பண்றான். அந்த ஆண்டவன் கொடுத்த உடம்ப நல்லா வச்சுட்டோம்னா தான் ஆண்டவன் உள்ள இருக்கிறது நம்மளுக்கு தெரியுங்க. அதை செய்யறதா இங்க வந்து நம்ம சொல்லித்தர போறோம் மனவளக்கலையில. இதை புரிஞ்சுட்டா போதுங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தர்ற பாடம் எல்லாம் வந்து அவன் காசு சம்பாதிக்கிறது தான் யூஸ் ஆகும், சந்தோஷமா இருக்கிறதுக்கு யூஸ் ஆகாது. சந்தோஷமா இருந்தா தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு மனசை ஒரு கெடையில் வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. மனசு ஒரு கெடையில வச்சு வேலைக்கு பார்த்தான்னு சொல்றோம்னு நம்ம அந்த ஒரு கெடையில வைக்கிறதுக்கு தியானம் பண்ண போதுங்க. அதை வந்து சொல்லித்தரணும் நம்ம. அது குழந்தைகள் இப்ப நம்ம ஸ்கூல்ல எல்லாமே தியானம் வந்து கம்பல்சரி பண்ணி வச்சிருக்கிறோம். அப்ப குழந்தைகளுக்கு நம்ம முதல் தியானம் கொடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து முதல்ல வாழ்றதுங்கிறது நம்மளுக்கா முதல்ல வாழணும். அதுக்கு அடுத்து வாழ்க்கை துணை, அதுக்கு அடுத்த குழந்தைங்க, அதுக்கப்புறம் தான் உற்றார் உறவினர்கள், அடுத்தது ஊரு, அடுத்து உலகம். முதல்ல நம்ம மூலம் சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் தான் அடுத்து வீட்டுக்காரரு, அடுத்தது குழந்தைகளை பார்க்கணும். நம்ம இதை முதல்ல நம்ம சந்தோஷமா இருந்தோம்னா நம்ம குழந்தைகள் நம்ம செய்யற YOGA பார்த்து அதுவும் YOGA செய்யப்போ. YOGA செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடம்புல ஒவ்வொரு எனர்ஜி சக்தி கரெக்டா இருக்கும். அப்ப குழந்தைங்க வந்து நம்மளுக்கு சண்டை போடாது, கண்டதை கெடுத்து பார்க்க வேண்டாம்னு சொன்னா உடனே கேட்கும். அது வந்து தொடர்ந்து வந்து செல்போனை 10 நிமிஷம் பார்த்துட்டு இருக்குது அப்படின்னா அதுல அடிக்ட் ஆகி மனசு வந்து எங்கேயும் போகாம அந்த போன்லயே பார்த்துட்டு இருக்காது. கொடுக்குற அப்படி பயங்கர கோபம் வந்து அடிக்க வரும். அப்ப எல்லா குழந்தையும் நம்ம பார்த்துருப்போம். அப்ப அது பார்க்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? முதல்ல குழந்தைகளை வெளியில் விளையாட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். இது எல்லாமே வந்து YOGA பண்ண பண்ண உங்களுக்கு வீட்டுல எப்படி நிர்வாகம் பண்ணலாம் அப்படிங்கிறது வரும். அடுத்தது வீட்டுல வந்து கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கு அப்படின்னா சினிமாவில் காட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா எனர்ஜி. அவங்க பார்த்தா நடக்கிற வேகமா நடப்பாங்க, டான்ஸ் ஆடினா வேகமா ஆடுவாங்க. அப்ப அவங்க பார்த்தா அதே மாதிரி நம்ம கதாநாயகி கதாநாயகியை மாறினோம்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். அதுக்கு தேவை பிசிக்கல் எனர்ஜி. நம்ம உடம்பு வந்து வலுவா இருக்கணும், மனசு வலிமையா இருக்கணும். அதைத்தான் இங்க வந்து நம்ம சொல்லித்தர போறோம். ஒரு மிராக்கிள் நடக்கும். உங்க வாழ்க்கையே வந்து மனவளக்கலைக்கு முன் மனவளக்கலைக்கு பின் தெரியும் உங்களுக்கு. எதுக்காக பிறந்தோம்னு தினா தினா வரைக்கும் நமக்கு தெரியாது. எதுக்காக பிறந்தோம்ங்கிறது மனவளக்கலைக்கு வந்தா தான் தெரியுங்க. அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த உணர்வை நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இதுக்கு நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? கங்கணம் கட்டிட்டு வரணும். நல்ல காரியம் செய்யறதுக்கு நம்ம உடம்பு மனசு நமக்கு ஒத்துழைக்காதுங்க. அதுக்கு தேவையில்லாத 100 காரணம் சொல்லும். இப்ப இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் ஓப்பன் பண்றேன் அப்படின்னா 1000 பேர் லைனில் நிற்பாங்க. அது ஃப்ரீயா கொடுக்குன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா கூட்டம் நிற்கும். ஆனா நல்ல காரியம் பண்றது அப்படின்னா மனசு வந்து உடனே வந்து அது பழக்கப்பட்ட பதிவுல இருந்து வெளியில் வராது. தூங்கி எந்திரிச்சு சினிமா பார்க்கணுமா பார்த்தே ஆகணும்னு நினைக்க, அதுலதான் சந்தோஷம்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்ம டிவியில் பார்த்தா நல்ல சந்தோஷம்னு நினைச்சிட்டு இருப்போம். அதுல இருந்து வெளியில் வராது. நல்ல காரியத்தை பண்றதுக்கு மிகப்பெரிய மன வலிமை வேணும். தொடர்ந்து பயிற்சி 48 நாள் ஒரு நாள் விடாம பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப நாங்க இது எல்லாருமே வந்து எல்லாருமே தொழில் வச்சிருக்கிறவங்க, மிகப்பெரிய தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க தான் எல்லாருமே. ஒரு ஆடிட்டர்ல அரை மணி நேரம் வந்து கவுன்சிலிங் போனாருன்னா 50,000 ரூபாய் பில்லை கொடுத்துருவாரு. அவர் இங்க வந்து 2 மணி நேரம் எதுக்காக உட்காந்துருக்காரு? நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும் தான். அரை மணி நேரம் ஒரு ஆடிட்டர் கூப்பிட்டு இங்க ஆபீஸ் வாங்கணும், எனக்கு 50,000 ரூபாய் பில் கொடுப்பாரு. ஆனா இங்க வந்து 2 மணி நேரம் ஏன் உட்காந்துருக்காரு? தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிறக்காக இங்க வந்து உட்காந்துருக்காருங்க. அப்ப எல்லாருக்குமே உங்களுக்கு வந்துடும். நம்ம வந்து சந்தோஷமா இருந்தா பார்த்தா உலகத்துல இருக்கிற 800 கோடி மக்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிற உணர்வு நம்ம எல்லாத்துக்குமே வருங்க. நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிறோம் YOGA எடுத்துட்டு எல்லாம் நல்லதா நடக்குது. நல்லது இல்லை. நம்ம கர்ம வினை என்னவோ அதை வந்து நடந்தேதான் ஆகும். அது நடக்கிறத ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை கொடுக்கும். அது தப்பா நடக்குது அப்படின்னு கீழே விழுந்துரும் அப்படின்னா உடனே கடவுள் திட்டுறது இல்லை. அது கீழே விழுந்தே ஆகணும். நம்ம கர்ம வினை. நம்ம முன் பிறவியில் யாராவது பிடிச்சி தள்ளி விட்டுருப்போம், இப்ப நம்ம கீழே விழுகிறோம், அவ்வளவுதான். அப்ப தள்ளி விடுது, இப்ப நம்ம கீழே விழுகிறோம், அவ்வளவுதான். அப்ப அதை ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை தான் இந்த மனவளக்கலை நம்மளுக்கு கொடுக்குங்க. பெரிய மாற்றத்தை உணர்வீங்க இது எல்லாருமே. அது ஏற்றுக்கொள்ற பக்குவம் எப்படி வரும்? நம்ம கர்ம வினை கழிச்சு தான் தீக்கணுங்கிற உணர்வு வந்துருங்க. அடுத்தது இந்த காலம் பொன் போன்றது. நம்மளுடைய நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு நிமிஷம் வந்து சந்தோஷம் இல்லாம வாழ்ந்துட்டு திருப்பி வரவே வராது. உலகத்துல 1 கோடி ரூபாய் போச்சுன்னு சம்பாரிச்சிடலாம், கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணி சம்பாரிச்சிடலாம். ஆனா போன நேரம் திரும்பி வராது. வயசு 52 ஆச்சா, 52 வயசுல செய்ய வேண்டிய வேலையை 52 வயசுல வாழ்ற வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்துடணும். அதை விட்டு போட்டு நாளைக்கு வாழ்றதெல்லாம் கிடையாது. நாளைக்கு எல்லாம் மிராக்கிள், எது நடக்காது. நாளைக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கை இன்னைக்கு தான் வாழ முடியும். அதை வந்து மனசை பக்குவப்படுத்துறதா பழக்கப்படுத்துறதா இந்த தியானத்துல YOGA ல நம்ம கொடுக்க போறோம். இப்போ போன வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு 21ஆம் தேதி அன்னைக்கு உலக தியான தினம் அப்படின்னு கொண்டாடினாங்க.
தியானம்.
அதுல ஒரு மகான் சொல்றாரு, ஓசோங்கிற ஒரு மகான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைக்கு காரணம் தியானம் செய்யாமல் இருப்பதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ குழந்தைங்க ஸ்கூல்லயோ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பள்ளிக்கூடத்திலேயோ காலேஜ்லயோ வந்து குழந்தைங்க வெளியில் போகும்போது கம்பல்சரியா தியானம் பண்ணணுங்கிறது கம்பல்சரி பண்ணா உலக அமைதி வந்துடும். நம்ம குருவினுடைய விருப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா உலக அமைதி. உலகத்தில் இருக்கிற 800 கோடி மக்களும் சந்தோஷமா இருக்கணும், போரில்லா நல்லுலகம்ங்கிறார். அதைத்தான் சொல்றார். தியானம் பண்றதை வந்து ஸ்கூல்ல வந்து கம்பல்சரி பண்ணிட்டு சரியா போகும் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம எல்லாருமே முதல்ல தியானம் பண்றதுக்கு மனசை வந்து ஒரே கடையில இருக்கிறது பழக்கப்படுத்துறத தியானம், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப நம்ம நெசவு பண்றோம், எல்லாத்துக்கும் தெரியும், ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் தெரியும் நெசவு பண்றது எப்படின்னு. மனசு வந்து இப்படி தறி நம்ம நினைக்கும் போது என்ன ஆகும், ஒரு நிமிஷம் மனசு வந்து அந்த வெயில் போச்சுன்னா நாளை கீழே விழுந்துடும். அப்போ அது ஒரு கடையில வைக்கிறது என்னங்கிறது அதே ஒரு தியானம் தான். நெசவு பண்றது ஒரு பெரிய தியானம் தான் அது. அப்போ அதே மாதிரி இந்த மனசை ஒரு கடையில எப்படி வைக்கிறது அப்படிங்கறத பழக்கப்படுத்துறது தான் தியானம்ங்க. இந்த குழந்தைங்க மாறுறது ஈஸியா மாறிடும். பெரியவங்க நம்ம மாறுறதுக்கு தான் ரொம்ப மனமொழி வேணும். நம்ம 50 வயசா நம்ம 60 வருஷமா நம்ம பழக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மாத்துறதுக்கு பெரிய மாற்றம் வந்து நம்ம உடம்புல மாற்றத்தை ஏற்படுத்தும். அது குரு வந்து ஒரு வழி நடத்துவார். அந்த மன வலிமையை அவர் கொடுப்பார் உங்களுக்கு. இப்ப வர்ற உலகம் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு போட்டியான உலகமா மாறப்போகுது. ஏஐன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது வந்தது அப்படின்னா 10 பேர் செய்யற வேலையை ஒரு ஆள் இல்லை 1000 பேர் செய்யற வேலையை அது ஒரு மிஷின் செய்யும். அப்ப அது ஒரு மிஷின் 1000 மிஷின் வாங்கி போட்டா எவ்வளவு பேருக்கு வேலை இழக்கும்னு பாருங்க. அப்ப வரக்கூடிய காலங்கள்ல மனசும் உடம்பும் பக்குவமா இருக்கிறவங்க மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷமா கடவுளை எல்லாத்துக்கும் ஒரு விடை வச்சிருப்பேன். அது வேலை இழப்பு இருந்தா அதுக்கு ஒரு விடை வச்சிருப்பேன் கடவுள். கடவுளோட தீர்வு இல்லாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. அந்த தீர்வு இருக்குங்கிற வரைக்கும் நம்ம உடம்பு மனசை கரெக்டா வச்சுட்டு இருக்கணும். அது எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் தான் நடக்கும். இதை வந்து இன்னைக்கு வந்து இப்ப நம்ம பேசுறது இல்லை, கட்டி கொடுத்த சோறு சொல்லி கொடுத்த சொல்லு 2 நாளைக்கு தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தொடர்ந்து வந்து பயிற்சிகள் செய்ய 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 தான் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். நம்ம வந்து இந்த உலகத்துல பிறந்திருக்கிறது சந்தோஷமா இருக்கிறது தான் பிறந்திருக்கிறோம். கவலைப்படுங்கிறது கற்பனையாக பின்னப்பட்ட வலை அப்படிங்கிறத நீங்க பயிற்சியினால முயற்சியினால நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இப்ப நீங்க கேட்ட எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க 10 வீட்டுக்கார்ட்ட சொல்லி அடுத்து ஆரம்பிக்கிற அன்னைக்கு பெரிய விழாவா பண்ணுவோம். அன்னைக்கு எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடலாம். இந்த வீட்டு அக்கா பானக்கா கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுது என்ன சொன்னாங்க, எங்க ஊருக்கு நல்லா இருக்கணும், வேற என்னப்பா எனக்கு வேணும் அப்படின்னாங்க. இப்ப நேற்று வீட்டுல முன்னால் செட்டு போடலாம்னு சொல்லி கேட்டது, வாஸ்துப்படி பிரச்சனை இல்லை, போட்டு போட்டு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. அப்ப மொத்தத்துல ஊர் நல்லா இருக்கும் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நம்ம நல்லா இருந்தா தான் ஊர் நல்லா இருக்கும். நம்ம நல்லா இருக்கணும். நீங்க உங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க, எல்லாரும் கம்பல்சரியா பயிற்சி எடுக்குவீங்க. இப்ப 2 ஆசிரியர் நாங்க போட போறோம். இன்னும் ரெண்டு ஆசிரியர் கூட போட்டுடலாம், எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுடலாம். இன்னொரு இடத்த கூட வாடகை பிடிச்சி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா ஹாப்பியா இருந்தீங்கன்னா சரிங்க, சந்தோஷம். இது நம்ம இந்த பேர் வந்து கிடைச்சிருக்கிறது மகரிஷியினுடைய அருளால கிடைச்சிருக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும். இதை நல்லா உபயோகித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று மற்றற்ற மகிழ்ச்சியுடன் வாழ எல்லா வல்ல இறையருளையும் குருவையும் வேண்டி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சும்மா ஏதோ ரெண்டு வாரம் சொல்லுங்க.
கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம், கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அக்கா யாருன்னா?
அறிவுப்படுத்தி.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தலைவருடைய சிறப்பு.